வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே தனிப்பட்ட முறையில் நம்ம நிறைய சவால்களையும் போராட்டங்களையும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோங்க. இந்த மாதிரி சவால்களையும் போராட்டங்களையும் நம்ம எதிர்கொள்ளும் போது பிரபஞ்சம் ஏன் இதை அனுமதிக்குது, இதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நான் சொல்லலான் இருக்கேங்க. ஒரு ராஜா தன்னுடைய அரண்மனையில் தன்னுடைய போர் வாளை ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு இருந்திருக்காருங்க. அந்த போர் வாள் ரொம்ப கூர்மையாக இருந்திருக்கு. ராஜா அப்படி தொடச்சிட்டு இருக்கும்போது அவருடைய ஒரு விரல் தெரியாம துண்டிக்கப்பட்டதுங்க. வலியில துடிச்சிருக்காரு. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்த மந்திரி ஓடி வந்து ராஜா கிட்ட சொல்லியிருக்காரு, அரசே எல்லாமே நன்மைக்கு தான், தயவு செய்து மனம் தளராமல் இருங்க, தைரியமா இருங்க, எல்லாமே நன்மைக்கு தான் நன்மைக்கு தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்காரு. ராஜாவுக்கு ரொம்ப அதிகமான கோவம் வந்துருச்சுங்க. வலியில நான் துடிச்சிட்டு இருக்கேன், வேணா எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்றான்ட்டு காவலர்களை கூப்பிட்டு அந்த மந்திரியை சிறையில் அடைக்க சொல்றாருங்க. நாட்கள் கடந்து போகுதுங்க. ராஜா ஒரு நாள் வேட்டைக்கு போறாரு. கூட அவருடைய காவலர்களும் வராங்க. காட்டுப்பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ராஜா வழி தவறி போயிடறாருங்க. அவருடைய காவலர்கள் ஒரு பக்கம் போயிடுறாங்க. ராஜா அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ள போயிடுறாரு. அந்த இடத்துல நிறைய காட்டில் வாழ்ற மக்கள் ராஜா பிடிச்சு வச்சிடறாங்க. அந்த காட்டில் வாழ்ற மக்கள் மனிதர்களே பார்த்தது கிடையாதுங்க. ராஜா பிடிச்சு வச்சுட்டு ராஜாவை அவங்களுடைய தெய்வத்துக்கு பலி கொடுக்க போறதா சொல்றாங்க. ராஜா பயந்து போயிடுறாரு. பலி கொடுக்கறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. அந்த ஜனங்கள் ராஜாவுடைய தலையை வெட்ட போறதுக்கு முன்னாடி, அதாவது ராஜாவை பலி கொடுக்க போறதுக்கு முன்னாடி அந்த கூட்டத்துல இருந்த ஒரு நபர் ராஜாவை பலி கொடுக்க வேணாம் அப்படிங்கிறாரு. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்ன காரணம்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த நபர் சொல்றாரு, ராஜாவுடைய கையில ஒரு விரல் கிடையாது, அது வெட்டப்பட்டிருக்கு. நம்ம தெய்வத்துக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய உடல் பாகங்கள் நல்லா இருக்கணும், சேதமடையாம இருக்கணும். இவருக்கு ஒரு விரல் கிடையாது, இப்படி இவரை நம்ம பலி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம தெய்வத்துக்கு மிக அதிகமான கோபம் வந்துடும் அப்படிங்கிறாரு. அதனால அந்த ஜனங்கள் ராஜாவை விடுதலை பண்றாங்க. ராஜா சந்தோஷமா அவருடைய அரண்மனைக்கு வராரு. ராஜா அரண்மனைக்கு போனவுடன் முதல்ல சிறைச்சாலையில் இருக்கிற அவருடைய மந்திரியை போய் பார்க்கறாருங்க. மந்திரி கிட்ட போய் சொல்றாரு, அன்னைக்கு என்னுடைய விரல் துண்டிக்கப்பட்டப்ப நீ எல்லாமே நன்மைக்குன்னு தான் சொன்ன, நான் கூட கோவப்பட்டேன், ஆனால் நீ சொன்னது உண்மைதான். அன்னைக்கு என்னுடைய விரலை நான் இழந்தனால தான் இன்னைக்கு நான் உயிரோட முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்ட்டு நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மந்திரி கிட்ட ராஜா ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. நீ இப்போ சிறைச்சாலையில் இருந்தனால உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நன்மை நடந்தது அப்படிங்கிறாரு. ராஜா எதை மீன் பண்ணி கேட்டார் அப்படின்னா, இந்த மந்திரி அடிக்கடி நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லிட்டே இருப்பாருங்க. இந்த மந்திரி சிறையில் இருந்ததுனால அவருக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ராஜா விரும்பினாரு. மந்திரி ராஜா கிட்ட சொல்லியிருக்காரு, அரசே எப்பயுமே உங்க கூடயே தான் நான் இருப்பேன், அதுவும் குறிப்பாக நீங்கள் வேட்டைக்கு போகும்போது உங்கள் பக்கத்துலேயே தான் நான் இருந்திருப்பேன். அன்னைக்கு அந்த காட்டில் வாழ்ந்த மக்கள்கிட்ட நீங்கள் மாட்டிக்கிட்ட போது கூட நானும் இருந்திருப்பேன், என்னையும் சிறைப்பிடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு விரல் இல்லாதனால உங்களை விட்டுருப்பாங்க. என்னுடைய உடல் பாகங்கள்லாம் நல்லா இருக்குங்கிறனால என்னை அன்னைக்கு பலி கொடுத்துருப்பாங்க.
நான் சிறையில் இருந்ததுனால இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன், நடந்ததெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு மறுபடியும் ராஜா கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. தனிப்பட்ட முறையில் நம்ம ஒவ்வொருத்தரும் பல சவால்களையும் போராட்டங்களையும் ஃபேஸ் பண்ணிட்டு தாங்க இருப்போம். அது உறவுகள் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், வேலை தொழிலில் இடையூறாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உடல் உபாதையாக இருக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை வச்சு நம்ம எதிர்காலமும் இப்படியே போயிடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க, தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. இப்போ நம்ம எதிர்கொள்கிற அந்த சவால்களும் போராட்டங்களும் நமக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்தி நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுங்கிற நம்பிக்கையோடு இருங்க. இந்த நேரத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலுமே இறைவனுடைய அன்பும் கருணையும் எப்பயும் நம்ம கூட தான் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நம்புங்க. அந்த இறைவனுடைய அன்பும் கருணையும் இல்லைன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையோட இன்னும் மோசமான நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருப்போங்க. அந்த அன்பும் கருணையும் எல்லையற்ற விதமாக நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பாதுகாப்பாவது நம்ம இருக்கோம் அப்படிங்கிற புரிதல் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையை நம்பிக்கையோடு நம்மளால் வாழ முடியுங்க. இப்போ கடவுள் வந்து உங்ககிட்ட சொல்கிறாரு, இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க சவால்கள், போராட்டங்கள், இன்னல்கள் இதெல்லாம் தற்காலிகமானது, முடிவில் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் அப்படிங்கிறாரு. எவ்வளோ உற்சாகமாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் எதிர்கொள்கிற கஷ்டங்கள், போராட்டங்கள், துன்பங்கள் இதெல்லாத்தையுமே துணிச்சலாக நீங்கள் எதிர்கொள்வீங்க. அதே கடவுள் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்ம போகணுமா என்ன? ஒவ்வொரு நொடியும் உள்ளுணர்வு மூலமாக இறைவன் இதை நமக்கு உணர்த்திட்டு இருக்காருங்க. நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், போராட்டங்கள் இது தற்காலிகமானது, இது கடந்து போயிடும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறத உணர்த்திட்டு தாங்க இருக்காரு. ஆனால் அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம கடந்த காலத்தில் ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அதில் நம்ம கவனத்தை செலுத்திட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம உள்ளுணர்வுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க, இயற்கையோட ஒன்றிணைந்திருங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை அற்புதமாக நம்மளை வழி நடத்துங்க. நீங்கள் படத்தில் பார்க்குற ஸ்கொயர்லேருந்து நாலு கேள்விகள் நான் கேட்க போகிறேன். அதற்கான பதில்கள் நீங்கள் சொல்லணும். முதல்ல ஸ்கொயர் ஏல இருக்கிற அந்த வெள்ளை பகுதியை ரெண்டு சமமான பாகங்களாக நீங்கள் பிரிக்கணுங்க. அதாவது ஸ்கொயர் ஏல இருக்கிற அந்த ஒயிட் ஏரியாவை டூ ஈக்குவல் பார்ட்ஸாக நீங்கள் பிரிக்கணும். என்ன பண்ணிட்டீங்களா? இதோ அதற்கான ஆன்சர். இப்போ ஸ்கொயர் பியில் இருக்கிற அந்த வெள்ளை பகுதியை மூணு சமமான பாகங்களாக நீங்கள் பிரிக்கணுங்க. அதாவது ஸ்கொயர் பியில் இருக்கிற அந்த ஒயிட் ஏரியாவை மூணு ஈக்குவல் பார்ட்ஸாக நீங்கள் பிரிக்கணும். என்ன பண்ணிட்டீங்களா? இதோ அதற்கான ஆன்சர். இப்போ ஸ்கொயர் சியில் இருக்கிற அந்த வெள்ளை பகுதியை நாலு சமமான பாகங்களாக நீங்கள் பிரிக்கணுங்க. அதாவது ஸ்கொயர் சியில் இருக்கிற அந்த ஒயிட் ஏரியாவை நாலு ஈக்குவல் பார்ட்ஸாக நீங்கள் பிரிக்கணும். சவாலாக தான் இருக்கும், முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முடியும். என்ன பண்ணிட்டீங்களா? இதோ அதற்கான ஆன்சர். கடைசியாக ஸ்கொயர் டியில் இருக்கிற அந்த வெள்ளை பகுதியை ஏழு சமமான பாகங்களை நீங்கள் பிரிக்கணுங்க. அதாவது ஸ்கொயர் டியில் இருக்கிற அந்த ஒயிட் ஏரியாவை செவன் ஈக்குவல் பார்ட்ஸாக நீங்கள் பிரிக்கணும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். இதோ அதற்கான ஆன்சர்.
நான் ஸ்கொயர் டியில் இருக்கிற வெள்ளை பகுதியை ஏழு பாகங்களாக நீங்கள் பிரிக்கணும்னு நான் சொன்னவுடன் நிறைய பேர் அதை ரொம்ப கஷ்டம்னு நினச்சிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, square A, square B, square சியை வெவ்வேறு பாகங்களை பிரிக்கிறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால் ஸ்கொயர் டியை ஏழு பாகங்களை பிரிக்கிறதும் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிருப்பாங்க. உண்மை என்ன அப்படின்னா, ஸ்கொயர் டியை ஏழு பாகங்களை பிரிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இது நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பல சவால்களையும் போராட்டங்களையும் நம்ம ஃபேஸ் பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கடந்த காலத்தில் ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், அந்த வேதனைகள், ரணங்களை உள்வாங்கிட்டு அந்த சவால்களையும் போராட்டங்களையும் நம்ம தன்னம்பிக்கை இல்லாமல் நம்ம ஃபேஸ் பண்ணுறோங்க. உண்மை என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வர எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்குங்க.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாவே உங்களுக்கு மிக அதிகமான விழிப்புணர்வு இருக்குங்க. இந்த அதிகமான விழிப்புணர்வு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இதெல்லாம் உங்கள் உணர்வு நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தி உயர்ந்த நிலைகள் அடைவதற்கு உதவி செஞ்சதுங்க. இந்த பூமியில் வாழ்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் அறியாமைங்கிற இருளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மிக அதிகமான விழிப்புணர்வு கிடையாதுங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் வரும்போது இது ஏன் வருது அப்படிங்கிற கேள்வி கேட்காம இது எனக்குள்ள என்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிற மனநிலையில் நம்ம இருக்கணுங்க. ஒரு தாய் தன்னுடைய பிரசவ வலியும் வேதனையும் தாங்கிக் கொள்வதற்கான ரொம்ப முக்கியமான காரணமே இந்த பூமிக்கு ஒரு உயிரை கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தாங்க. அந்த எண்ணம் தான் அவங்களுடைய வலிகள் வேதனையில கடந்து வருவதற்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் துயரங்களும் வரும்போது அந்த நேரத்தில் மனம் தளராமல் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. எதிர்காலத்தில் நம்ம உயர்ந்த நிலைகளை அடைவதற்காக தான் இந்த துன்பங்களும் துயரங்களும் வருதுங்கிற புரிதலோடு இருக்கும்போது தான் அந்த சூழ்நிலையை நம்மளால் கடந்து போக முடியுங்க. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றி தான். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.